புதுக்கோட்டை மாவட்ட தேமுதிக சார்பில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் உணவுகள் வழங்கி பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்தனர். தமிழ்நாடு முழுவதும் இன்று மறைந்த தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்தின் பிறந்த நாளை முன்னிட்டு தேமுதிக சார்பில் கொடியேற்றி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று புதுக்கோட்டை மாவட்ட தேமுதிக சார்பில் மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் நகர பகுதியில் முழுவதும் தேமுதிக கொடியை ஏற்றியும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் காலை உணவுகளை வழங்கி பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்தனர். புதுக்கோட்டை காமராஜபுரத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு காலை உணவு வழங்கிய பின் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் தேமுதிக மகளிர் அணி நிர்வாகிகள் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் புகைப்படத்தை பார்த்து கண்ணீர் மல்க மலர் தூவி மரியாதை செய்தனர். சென்ற வருடம் பிறந்த நாளுக்கு உயிருடன் இருந்தீர்கள், இந்த வருடம் மறைந்து விட்டீர்கள் என விஜயகாந்தின் புகைப்படத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுத காட்சி கட்சி நிர்வாகத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இதேபோல் காமராஜபுரம் பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் நடராஜன் விஜயகாந்தின் பிறந்த நாளை முன்னிட்டு தானாகவே முன்வந்து தான் இறந்த பிறகு என்னுடைய உடலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தானமாக செய்கின்றேன் என தாமாக முன்வந்து தன்னுடைய உடலை தானம் செய்வதற்கு உறுதிமொழி ஏற்றார். தானம் செய்ய முன்வந்த நடராஜனுக்கு கட்சி நிர்வாகிகள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தேமுதிக புதுக்கோட்டை நகர செயலாளர் பரமஜோதி உள்ளிட்ட தேமுதிக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அட இவரை யாரு எடுத்து பண்ண எடுத்து வேணா எங்கிட்ட வாண்ணே, நீங்கள் எங்கிட்ட வாண்ணே. நான் தரேனே, தரேன் தரேன். அப்படி அப்படி.
அண்ணா கா மாட்டோம் அப்படியே பாருங்க. இங்கே பாருங்க அண்ணா, அண்ணா எல்லாம்.